இன்றைய முக்கிய செய்திகள். மத்தூர் டு போச்சம்பள்ளி செல்லும் வழியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட மேம்பாலத்தின் ஹாலோபிளாக் கற்கள் மழை வெள்ளத்தில் அடித்துச் சென்று ரோட்டில் சரிந்துள்ளது. இதை கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சி. Krishnagiri to Pondicherry N H seventy seven தேசிய நெடுஞ்சாலை மத்தூர் போச்சம்பள்ளி செல்லும் வழியில் புதிதாக அமைக்கப்பட்ட மேம்பாலம் தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக மேம்பாலம் பக்கவாட்டில் அமைக்கப்பட்ட ஆலோபிளாக் கற்கள் மழை வெள்ளத்தில் அடித்துச் சென்று மத்தூர் பிரிவு சாலையில் கற்கள் உருண்டு விழுந்தது. இதன் காரணமாக அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த மேம்பாலம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்டு மேம்பாலம் வழியாக கனரக வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட வாகனங்கள் இதன் வழியாக வந்து செல்கின்றன. இந்த வழியாக செல்லும் வாகனங்களை தடை செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எந்த நேரத்திலும் சரியும் அபாயம் நிலையில் உள்ளது. விபத்துகள் ஏற்படும் முன்பு இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.